1% வாக்கு வித்தியாசத்துல டெபாசிட் இழந்துட்டாங்க.
பாருங்களேன், அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க முடியாத தேர்தல் ஆணையத்தால் எவ்வளோ 23,000 ஓட்டு வந்து கொண்டு வந்துட்டியே. பாருங்களேன், அந்த தபால் வாக்குகள் கூட பாருங்களேன், 13 பேர் போட்டிருக்கிறான்.
நோட்டாவை விட கம்மி.
அதெல்லாம் பேசக்கூடாது, அசிங்கப்படுத்த இதெல்லாம் வேணும்னு திட்டம் போட்டு பண்றாங்க. மக்கள் திட்டம் போட்டு தோக்கடிக்க பார்க்குறாங்க. சீமான் எவ்வளோ பெரிய ஆள்னு மக்களுக்கு இன்னும் புரியல. அப்பேற்பட்ட ஒரு ஆளை வந்து 13 ஓட்டு போடுறாங்க. ஆனால் அதே வந்து வாக்கு எந்திரத்தில் வந்து 23,000 ஓட்டு வருது. ஓ ஓ எப்படின்னு புரியல.
இல்ல, அரசு அதிகாரம், அரசு வர்க்கம்,
அதான் என்ன இது வந்து சொல்லலையேன்னு பார்த்தா அரசு அதிகாரம், சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, இது பண்ணிட்டாங்க, அதனால் வந்துட்டாங்க. அது வழக்கமாக சொல்கிறது.
இல்ல தேர்தல் நீங்க சொல்ற அதே தேர்தல் ஆணையம் தான் வந்து சீமானுக்கு போதிய இடங்களை ஒதுக்கல, பிரச்சாரம் பண்றதுக்கு தடை விதித்தாங்க, காவல்துறை சப்போர்ட் பண்ணல. இப்படியான நிலையில இருக்கும் போதே நாங்க 24,000 ஓட்டு வாங்கிட்டோம்.
அதை தான் நான் தான் சொல்கிறேன், மகத்தான வெற்றிங்க. ஆஃப்டர் ஆல் 90,000 ஓட்டு குறைஞ்சிருக்குது. இதில் என்ன ஒரு தோல்வியா இது? அவருக்கு மகத்தான வெற்றி. அவரை பொறுத்தவரை அவரை பற்றி அவரை தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இப்படியெல்லாம் அவர் பேசுகிறாரே என்னன்னாங்க. அவர் பேசுகிறாருன்னா அதில் ஏதோ ஒரு லாபம் கருதி தான் பேசியிருப்பார். நீங்கள் உங்களுக்கு அவரை தெரியாது, இதில் அவருக்கு என்னென்ன வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. இந்த தோல்வியை பார்க்காதீங்க. இந்த தோல்விக்கு பின்னாடி அவர் என்னென்னலாம் சாதிக்க போகிறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு. ஏங்க, கண்ணாலேயே பார்க்காத பிரபாகரனை பார்த்தேன்னு சொல்லிவிட்டு பல கோடி தேத்தணும் ஆசாமி அவர்.
பிரபாகரனா பெரியாரா இந்த தேர்தலில் வந்து பிரபாகரன் வெற்றி பெற்றிருக்காருன்னு அந்த வேட்பாளர் சொல்றாங்க.
அது ரைட்டு. அப்புறம் அந்த அம்மாளுக்கு பிரபாகரனும் தெரியாது, பெரியாரும் தெரியாது, புரியுது, அவ்வளோதான். வேற என்ன அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவருடைய கட்சியில் அறிவுலக மேதைகள் இருக்காங்க. அப்படித்தான் யூடியூபெல்லாம் நீங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. யூடியூபுக்கு தவிர வேற யாருங்க அவருக்கு சப்போர்ட்? அவரை யாருக்கு தெரியும்? எந்த ஒரு பொதுமக்கள் பிரச்சனையில் வந்து அவர் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு, என்ன பண்ணியிருக்கிறாரு? நான் இப்போ இந்த தடவை ஒரு டெபாசிட் வாங்கிடுவார்னு எதிர்பார்த்தேன். இந்த தேர்தல் ஆணையம் அநியாயம் பண்ணிடுச்சு. கடைசி நிமிஷம் கணக்கு சரியாக போடாமல் விட்டுட்டு இருக்காங்க. கணக்கு கரெக்டாக போட்டு தான் வந்துட்டு.
இந்த சித்தாந்த அடிப்படையிலான முன்னெடுத்த அரசியல் இருக்கு இல்லையா, பெரியாரா பிரபாகரனா அப்படின்றது, அதை எப்படி நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் என்ன தொடர்பு? பெரியார் முதல்ல அந்த கனெக்ஷனை சொல்லுங்க. பெரியார் என்ன போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், பிரபாகரன் என்ன போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன தொடர்பு? இதில் பெரியார் எங்கே வர்றாரு, பிரபாகரனுக்கு அவருக்கு என்ன கனெக்ஷன் சொல்லுங்க. அதுக்கப்புறம் பெரியாரா பிரபாகரனுங்கிற பேச்சை பேசலாம், சம்மந்தமே இல்லை. காந்தராஜா அமித்ஷாவா அப்படின்னு ஒரு இது வைக்கலாமா? அந்த அம்மா பேச்சு அது ஒரு அறிவுலக மேதை. அந்த சீமான் கட்சியில் தேர்தலில் நிற்கிதுன்னும் போது அது ஆதாயம் எல்லாமே நின்று இருக்கும். அதான் அதெல்லாம் நம்ம அந்த மேதைகளை பற்றியெல்லாம் நம்ம பேசுறது அர்த்தம் இல்லை, தெரியாது எங்களுக்கு.